கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருபியோ நமஹ. March இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் பத்தாம் நாள் மேல் நோக்கு நாள் பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். திதி கிருஷ்ணபக்ஷ தசமி காலை ஐந்து ஐந்து வரை, அதன் பிறகு ஏகாதசி. நட்சத்திரம் உத்திராடம் காலை நான்கு இருபத்தி ஆறு வரை, அதன் பிறகு திருவோணம். யோகம் பரீகம் மாலை நான்கு நாற்பத்தி நான்கு வரை, அதன் பிறகு சிவம். கரணம் வனசை மாலை ஐந்து இருபத்தி எட்டு வரை, அதன் பின்னர் பத்திரை காலை ஐந்து ஐந்து வரை, அதன் பிறகு பவம். வாரம் திங்கட்கிழமை சோமவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்பது வரை. அமிர்த காலம் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது முதல் பதினொன்று முப்பத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி ஆறு முதல் ஐந்து இருபத்தி நான்கு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பத்தொன்பது முதல் ஆறு நாற்பத்தி மூன்று வரை. சூரியோதயம் காலை ஆறு பத்து, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபது. பிராத சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆறு பத்து வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபது முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி March இருபத்தி நான்கு காலை பத்து இருபத்தி நான்கு வரை தனுசு ராசி, அதன் பின்னர் மகரம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு நாற்பத்தி நான்கு முதல் ஒன்பது பதினான்கு வரை. யமகண்டம் காலை பத்து நாற்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. குளிகை பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் மூன்று பதினைந்து வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம்.